வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஸோ ப்ளீஸ் subscribe பண்ண, லைக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சில உறவுகளிலிருந்து சூழலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதும் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருந்து நன்மையானது. சுழண்டு விழும் வரை சிலரின் முகமூடிகளை முகமென்று நம்பி விடுகின்றோம். அது நம்முடைய அதி புத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வர வை. உன் வாழ்வு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. என்னிடம் பேசு என்று யாரிடமும் கெஞ்சாதீர். பின்பு அவர்கள் அதையே ஒரு பழக்கமாக மாற்றி விடுவார்கள். வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்ததும் சிலரை பின்தொடர்ந்தால் வலியும் வேதனையும் மட்டுமே உனக்கு மிஞ்சும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாகத்தான் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒருவர் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி பேசுவதிலேயே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியமென்று. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அன்பை பிறரிடம் பிச்சை எடுப்பதற்காக உங்களின் பெற்றோர் உங்களை பெற்றெடுக்கவில்லை. நம்பியவர்களை ஏமாற்றுகிறார்கள் சிலர். ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் பலர். இரண்டுமே வாழ்வை அழித்துவிடும் என்று தெரியாமல். பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாருமில்லை பலருக்கு. நேரம் ஒதுக்கி உங்களிடம் பேசுபவர்களை கொஞ்சம் மதிக்கவாவது கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் செலவு செய்வது நேரத்தில் அவர்களின் வாழ்க்கையே. நம்மிடம் பேச்சை நிறுத்தி அவர்கள் எல்லாம் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அவர்களை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து செல்லுங்கள்.
யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழ கற்றுக்கொள். வாழ்க்கையே உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தரும். நம்மை ஒருவருக்கு பிடித்தால் போதும், நம் என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காமல் போனால் நாம் எப்படி பேசினாலும் இருப்பார்கள். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும், நினைக்கும் வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். எனவே யாரிடமும் அன்பிற்காக கெஞ்சும் இருக்காது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். ஆனால் அதன் தரம் வேறு, தன்மை வேறு. அப்படிதான் சில மனிதர்களும் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த உண்மை சொற்கள் பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you. மீண்டும் ஒரு பதிவு.